அலெக்ஸ் பிடிபட்டு விட்டார். One point O L V. Point எடுப்பாரா பிடிபடுவாரா?
எழுத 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 சூப்பரா இல்ல இல்ல புடிச்சு இல்ல அதால புடி மொரட்டு புடி கூடாத.
Twenty five, twenty six, twenty seven.
தம்பி இதுல அவுட்டே கிடையாது, உள்ள வரல. அடுத்த விளையாட வேண்டிய அணியினர்
இந்த ஆட்டத்தை தொடங்கி வைத்த தாளமுத்து நகர் உதவி காவல் ஆய்வாளர்களுக்கு நன்றி.
ஏன்டா வளம்புற?
இதுவரை நமக்கு அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கும் ரெப்ரி அவர்களுக்கு நன்றி.
ஒரு வெற்றி புள்ளி ஓ ஓஎல்வி அணியினருக்கு.
மொத இடத்துல அவசரம்
தம்பி ஸ்கோர் போடு தம்பி. நீ போடல நீ போடல.
ஒரு வெற்றி புள்ளி ஓஎல்வி அணியினருக்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் ஓஎல்வி அணியினருக்கு.
ஓஎல்வி அணியினர் சிறந்த பிடி,
அடுத்து ஆட வேண்டிய கூட்டாமணி அணியினரும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸும் உடனடியாக வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டக்குன்னு வாங்க, நேரம் இல்லை.
வெளியே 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 ரைட் அவுட்.
சிறந்த டாக்கிள் கேஎம்சிசி.
ரைடர் ஆகும். ஒரு வெகுமதி புள்ளி சந்தோஷ். அருமையான ஆட்டம்.
கேஎம்சிசி அணியினருக்கு ஒரு புள்ளி. இந்த ஆடுகளத்தில் முன்னாள்
நமது ஆறு உயிர் நண்பர் அமல்ராஜ் முன்னாள் கபடி வீரர். பல வருடம் கழிச்சு இன்னைக்கு தான் வாராரு, ஆனா நல்லா ஆடுவாரு.
அப்படியே போயிருந்தேன்டா நான் விட்டு.
அருமையான ரைடு.
சிறந்த ரைடு.
அப்படியே உள்ளோடி ஓடி போயிடும்.
கேசிசி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இதோ ஆடுகளத்தில் சுரேஷ். லைன் நம்பர்
மாமாவா மருமகனா? எட்டுல மருமகனா பாயிண்ட
நாராயணா அவுட் ஆகிறாங்க, லைனாக உட்கார வச்சிருங்க. பாஸ்கர் லைன் நம்பர் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
மாமா விரட்டி தோட்டல
Twenty five twenty six twenty seven.
தம்பி, இதுல அவுட்டே கிடையாது, உள்ள வரல.
ஒரு வெற்றி புள்ளி ஏசிசி அணியினருக்கு. அருமையான ரன்னிங் டச். இதோ சிறப்பு ரைடர் சந்தோஷ் பிடிபட்டார். ஏசிசி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. இதோ ஆடுகளத்தில் பர்வீன், சிறப்பான டும்கி பிளேயர்.
ஆள் குடிக்கிற பிள்ளைய பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்களாப்பா, பாவம் அது. உங்களுக்கு இருங்க, நாங்க வரோம் அடுத்த மேட்ச். அந்த மஞ்சள் டீஷர்ட் மட்டும் தான் நம்ம அடுத்த மேட்ச் போடணும்.
பர்வீன் பாயிண்ட் எடுப்பாரா பிடிபடுவாரா?
எடுல எடுல எடுல, சூப்பரா. இல்ல இல்ல பிடிச்சி இல்ல, அதால புடி, மொரட்டு புடி விடாத.
சிறப்பாக பிடிக்க
எல்லாருமே ஆடுங்க, மஞ்சள் டீஷர்ட் ஜெயிச்சிடலாம். அருமையான ஆட்டக்காரர் தம்பி சந்தோஷ். அருமையான புடி, பிடிச்சோன்னா விட்டுருங்கப்பா.
சந்தோஷ் பிடிபட்டார். One point. OLV அணியினர் பன்னிரெண்டு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் O L V.
தம்பி எம்டி ரைடு படம் நான் அனுப்புனேன், பாயிண்ட் இல்லை, போனஸ்லாம் கிடையாது. காலை நல்லா தூக்கு, இந்த காலை குத்தி அந்த காலை தூக்குனா தான் bonus.
Bonus plus one point O L V. O L V O L V அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும். இதோ ஆடுகளத்தில் எடிசன், மண்ணின் மைந்தன், முன்னாள் கபடி வீரர், இந்நாள் கடல் ராசா. இதோ ஆடுகளத்தில் அலெக்ஸ். அலெக்ஸ் பாயிண்ட் எடுப்பாரா பாயிண்ட் கொடுப்பாரா? காத்திருப்போம். அலெக்ஸ் பிடிபட்டு விட்டார். One point O L V. O L V பதினாறு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி மூன்று வெற்றி புள்ளிகளும்.
இல்ல தேர்ட் ரைடு.
இதோ ஆடுகளத்தில் அமல்ராஜ், முன்னாள் கபடி பிளேயர்.
ஒரு எம்டி ரைட்.
அடுத்து ஆட வேண்டிய கூட்டாமணி அணியினரும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அணி.
அபி சூப்பர் டேக்கிள் ஆன். இதோ ஆடுகளத்தில் பென்சீகர் பவன்குமார் சராக தீவிர ஃபேன். பவன்குமார் மாதிரியே வெளியே வந்துடலாம் பார்த்தாரு. பென்சீகர் பென்சீகர். இதோ ஆடுகளத்தில் தும்கிக்கின் பர்வீன். இறுதி ஐந்து நிமிட ஆட்டம். இறுதி ஐந்து நிமிடத்தின் பொழுது ஓஎல்வி பதினாறு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி மூன்று வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் கேஎம்சிசி. வெற்றிக்கான முயற்சியில் கேஎம்சிசி. இப்பொழுது ஓஎல்வி இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி மூன்று வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் கேஎம்சிசி முன்னிலையில் ஓஎல்வி. இறுதி நான்கு நிமிட ஆட்டம். இதோ ஆடுகளத்தில் எடிசன் கடல் ராசா. ஒரு வெகுமதி புள்ளி ஓஎல்வி. ஓஎல்வி அணியினர் இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் ஓஎல்வி. ஓஎல்வி இந்த ஆட்டத்தை வெற்றி பெறுவாரா? புள்ளிக்கான முயற்சியில் சரண். போனஸ் பாயிண்ட் ஒரு வெகுமதி புள்ளி கேஎம்சிசி. கேஎம்சிசி ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஓஎல்வி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் ஓஎல்வி. இறுதி மூன்று நிமிட ஆட்டம்.
சரியான டேக்கிள் அலெக்ஸ். அலெக்ஸ் வாழ்த்துக்கள், சரியான பிடி. ஸோ ஆடுகளத்தில் சந்தோஷ். ஐந்து பிளேயர் தான் இருக்கிறாங்க, போனஸ் இல்லை. ஒரு டேக்கிள் பாயிண்ட் ஓஎல்வி அணியினர்.
நல்ல ட்ரைட்டா தம்பி.
சிறப்பாக டேக்கிள் செய்த ஜோன்ஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதோ ஆடுகளத்தில் அமல். அமல் பிடிபட்டார். இதன் மூலம் கேஎம்சிசி ஏழு வெற்றி புள்ளிகளும். இறுதி இரண்டு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தை நிர்ணயிக்கும் இரண்டு இரண்டு இறுதி இரண்டு நிமிடம். அடுத்த ஆடக்கூடிய ஆட வேண்டிய அணிகள் கூட்டாமணி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ். உடனடியாக ஆடுகளம் வருமாறு அழைக்கிறோம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் தங்கள் அணி இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு அழைக்கிறோம். One point O L V. இதன் மூலம் ஓஎல்வி அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் கேஎம்சிசி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் ஓஎல்வி. ஒரு டச் பாயிண்ட், சிறப்பான ரன்னிங் டச். இறுதி ஒரு நிமிட ஆட்டம். ஆடுகளத்தில் ரெபில்டன். ரெபில்டன் பிடிபட்டார். பண்ணியிருந்தால் வின் பண்ணியிருக்கலாம்.
ரெண்டு.
இரண்டு புள்ளிகள் கேஎம்சிசி அணியினர். இதோ ஆடுகளத்தில் அபி பாயிண்ட் எடுப்பாரா, பாயிண்ட் கொடுப்பாரா? அபியை பிடிக்க அலெக்ஸ் ரெடியாக உள்ளார். அபி சூப்பர் ரைட் ஓஎல்வி. இந்த ஆட்டம் இனிதே நிறைவு பெறுகிறது. இந்த ஆட்டத்தில் ஓஎல்வி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.